சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, மீண்டும் மறு ஜென்மத்தை இன்று பெறப்போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழந்த உன் வாழ்க்கையே உனக்கு திரும்ப பரிசாக வரப்போகிறது. இழந்து விட்டோம் என்று நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்த உன் வாழ்க்கை மிக பெரிய பொக்கிஷமாக, மிகப்பெரிய பரிசாக உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் இழந்து விட்டேன், தனியாக தவிக்கிறேன் என்ற உன் எண்ணத்தை மாற்றுவதற்காக உன் இல்லம் தேடி வரப்போகிறது. உன்னுடைய புதிய வாழ்க்கை எல்லோரது முன்னிலையிலும் தலைகுனிந்து நிற்பதுதான் என் வாழ்க்கையின் விதியாகிவிட்டது. இந்த விதியை மாற்ற எவராலும் முடியாது என்று உன் வாழ்க்கையை நீயே சலித்துக் கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது உன் வாழ்க்கையின் தலை விதியை மாற்றுவதற்காகவே வரப்போகிறது. உன்னுடைய புதிய வாழ்க்கை மாற்றங்கள் வரும்பொழுது ஏற்றுக்கொள்ளவும் கொள்ள வேண்டும். ஒரு மாற்றம் கிடைத்தாலே வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் மனதை நீ மாற்றிக்கொள்ள தயாராக இருந்தால் மட்டுமே வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். இல்லை என்றால் வாழ்க்கை சலித்து போய்விடும். இப்பொழுது உன்னை தேடி வரும் உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை நீ பெற்றுக்கொண்டாயானால் உன் வாழ்க்கை செழிப்பாகிவிடும். நீ நினைத்த பாதையில் நீ பயணிக்கலாம். உன் மனம் விரும்பும் உறவின் கைகளை கோர்த்து கொண்டு உன் வாழ்க்கை பயணம் சரியான வழியில் பயணிக்கும். உன் மனதிற்கு முதலில் மாற்றத்தை கொண்டு வா. ஒன்றையே நினைத்து கொண்டு அது சென்றாலும் அது நினைத்தது போய் போய்விட்டதே என்று கதறினால் இருக்கும் வாழ்க்கையும் போய்விடுமே ஒழிய எதையும் புதிதாக நீ பெற முடியாது. வாழ்க்கை உனக்கு புதிய பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்காக காத்திருக்கிறது. மிகப்பெரிய பரிசோடு மிகப்பெரிய பரிசோடு உன்னை காண வரும். உன் வாழ்க்கையின் மாற்றம் உனக்கு அற்புதமான பரிசு கொடுக்க காத்திருக்கிறது. தவறாமல் பெற்றுக்கொண்டு வாழ்க்கையை புதிய மாற்றத்தோடு தொடங்கு. நல்லதொரு வாழ்க்கை அமையும். அந்த நேரம் இது. வரும் வாய்ப்பை தட்டிவிட்டு மீண்டும் வருத்தத்தில் அமர்ந்திருக்காதே. மாற்றத்தை பெற்றுக்கொள், மாற்றத்தை வாழ கற்றுக்கொள். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.